அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ராகு கேது பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சியானது மே மாதம் பதினெட்டாம் தேதி, தமிழுக்கு சொல்ல போனா வைகாசி மாசம் நான்காம் தேதி சரியா சாயங்காலம் ஐந்து பத்து மணியை போல ராகு கேது பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகுவானவர் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேதுவானவர் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் சஞ்சரிக்கிறார். இப்படி சஞ்சரிக்கும் போதுல உலக நிகழ்வா என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுதுன்னா, அரசியல் ரீதியா பெரும் தலைவர்கள் யாராவது உடல் நலம் பாதிக்கப்படலாம். அதே மாதிரி பெரும் பிரமுகர்களா இருப்பாங்கல்ல, பிரமுகர்னா என்ன, இப்ப அரசன். ஏன்னா சிம்மத்துக்குள்ள கேது வருது. சிம்மத்துக்குள்ள கேது வரும் போதிலே இப்ப தொழிற்சங்க தலைவர், பிரபலமான நபர், அதாவது ஊரறிந்த நபர் ஒருத்தருக்கு உடல்நல பாதிப்பு ஏற்படும். ஏன்னா கேது வரும்போதில அது மாதிரி அமைப்புகள் அவங்க ஒருத்தர் அப்படி இருந்தது கொஞ்ச நாளைக்கு வெளியில வர முடியாத, தலை காட்ட முடியாத சூழ்நிலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி தன்மையை நிகழ்த்தி கொடுக்கும். அதே மாதிரி ராகு பகவான் வராருல, சனி வராருல, அப்ப தொழிலாளர்களுக்கு மத்தியில் புரட்சிகள் நிகழும். அதாவது திடீர்னு மக்கள் வந்து புரட்சி சார்ந்த அமைப்புல பெரிய லெவல்ல பண்ணுவீங்க. அதாவது நாங்க வந்து எங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்க மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா இந்த கம்யூனிசம் பாங்கல்ல, அதாவது தொழிலாளர்கள் முதலாளித்துவமா மாற்றப்படுற தன்மைக்கு அந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடக்கும். அதாவது புரட்சி சார்ந்த அமைப்பு, தொழில் சார்ந்த அமைப்பு, அதாவது தொழில் சார்ந்த அமைப்புல தொழிலாளர்களுக்கு மத்தியில ஒரு கூட்டணி, அதனால ஒரு மிகப்பெரிய மாற்றம், புதிது புதிதான நிகழ்வுகள், அதே மாதிரி புதிய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் மக்களால் ஏற்படுத்தப்படும். மக்களை ஆளும் அரசர்களால் இல்லை, வழி நடத்த அதாவது ஆட்சியாளர்களால் இல்லை, மக்களால் ஏற்படுத்தப்படும் மாற்றங்கள் அப்படிங்கிறத பத்தி நிறைய நிகழ்வுகள் நடக்கும். அதெல்லாம் நீங்க எல்லாம் பாப்பீங்க. அதே மாதிரி கும்பத்துல ராகு போறனால நோய் தொற்றுக்கள்னு சொல்லப்படுற நுண்ணுயிரிகள், நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன் ராகு தான் நுண்ணுயிரிகள்ட்டு. அந்த நுண்ணுயிரிகள் சார்ந்த அமைப்புகளை கொஞ்சம் கவனமா இருக்கும். திடீர்னு வைரஸ் சார்ந்த அமைப்பு, வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து இருந்துக்கோங்க. சரி, இது உலக ரீதியா. நட்ச ராசிபதி எப்படி இருக்கும்? பன்னெண்டு ராசிகள், நம்ம பன்னெண்டு ராசிகள் கணக்கு தானே பார்க்க போறோம். அந்த பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானும் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவானும் சஞ்சரிக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடம்னாவே நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். சோ வெளி உறவுகளால் உங்களுக்கு சிறு சிறு மனச்சங்கட்டமும் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் நடக்கும். வெளி உறவுகள்னா என்ன? இப்ப கணவன் மனைவின்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்குவோம். கணவனுக்கு உண்மையா இருக்கிற மனைவிக்கு பாதிப்பு இல்லை, மனைவிக்கு உண்மையா இருக்கிற கணவனுக்கு பாதிப்பு இல்லை. இதை தாண்டி போவாங்கல்ல, ராகுனாவே அதான் தேவையில்லாத ஆசை, அவல ஆசை, பேராசை.
பேராசை. எதுக்கு அந்த பேராசை? அந்த மாதிரி அமைப்புல வரும்போதுல ஒண்ணுக்கு மேற்பட்ட அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆசைகள் வரும்போதுல இந்த நேரத்துல வாய்ப்புகள் வரும். ஜனனகால ஜாதகத்துல சுக்கிரன் ராகு இணைவு, செவ்வாய் ராகு இணைவு இருக்கிறவங்களுக்கு, அதுவும் ஏழாம் அதிபதியோட ராகு தொடர்பு கொண்டவங்களுக்கு இது நிச்சயம் வரும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு தான் அது வாழ்க்கையை கெடுத்து குட்டிச்சோறு பண்ணுமே ஒழிய நல்லது கொடுக்காது. சோ இத முதல்ல கவனம் பண்ணணும். ராகு கிட்ட இருந்து நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தந்தை வழி உறவினர்கள், தந்தை சார்ந்த அமைப்புல மருத்துவ செலவு நடக்கும். அதுக்காண்டி நீங்க தந்தைக்கே சமயத்துல ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். சோ இதை கவனமா பாத்துக்கணும். ஏன்னா ராசிக்கு ஆறுல ராகு, ராசிக்கு பன்னெண்டுல கேது. ஆறு பன்னெண்டுனாவே மருத்துவ செலவு, மனைவியை பிரிதல், தேவையில்லாத பிரச்சனைகள், மீன் அவஸ்தை, வீண் அவஸ்தைகள், கடன், நோய் சார்ந்த அமைப்பு, இதெல்லாம். ஏற்கனவே உங்க ராசியில கேது பகவான் இருக்காரு. என்னென்னலாம் செய்யணுமோ அதை அத்தனையும் செஞ்சு வச்சு செஞ்சு விட்டுருவாரு. ஆனா இப்ப அதை தாண்டி வந்துட்டீங்க, கேது பகவான் தாண்ட போறாரு அப்படிங்கும் போதுல அது எந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப டாக்டர் ரிலேட்டடா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அற்புதமான வருமானத்தை கேது கொடுப்பாரு. நீங்க வந்து ஒரு டாக்டர் ப்ரொஃபஷனலா இருந்தா, மெடிக்கல் வச்சிருந்தா, அதே மாதிரி டைலர் ரிலேட்டடா இருக்கிறவங்களா இருந்தா, அது இல்லாம வேற என்ன ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பணியில இருக்கிறவங்களா இருந்தா, ஏன்னா எல்லாமே பன்னெண்டாம் இடம். இப்ப நான் சொன்ன எல்லாமே டாக்டருங்கிறது ஹாஸ்பிட்டல்ல தான் வேலை பார்ப்பாங்க பன்னெண்டு, மெடிக்கல்ங்கிறது பன்னெண்டு, ஆன்மீகம்ங்கிறது பன்னெண்டு, அதே மாதிரி டைலருங்கிறது ஒரு துணியை கிழிச்சு, அதாவது அதை வேஸ்ட் பண்ணிட்டு தான், அதாவது அதை உபயோகமா மாத்துறாங்க. உபயோகமா மாத்துறதுக்கு முன்னாடி ஒரு துணியை கிழிச்சிடுறாங்க. அப்படிங்கும்போது அதுவும் பன்னெண்டு. சோ இந்த மாதிரி பன்னெண்டாம் இடத்தை தொடர்பு கொண்ட கேதுவோட வேலையை நீங்க பாக்குறதா இருந்தா உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதமா இருக்கும். நர்சிங் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவங்களுக்குலாம் கவர்மெண்ட்டுக்குள்ள போயிருவீங்க. அரசாங்க டாக்டரா நிறைய பேர் ஆவீங்க. கன்னிராசினர் டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்பு வந்து அரசாங்க டாக்டர் ஆவீங்க. நர்சிங் சம்பந்தப்பட்ட படிப்பு வந்து அரசாங்க நர்ஸ் ஆயிருவீங்க. அதே மாதிரி பார்மசிஸ்டா இருந்தா அரசாங்க பார்மசிஸ்டா ஆவீங்க. அரசு சம்பந்தப்பட்ட அந்த கிளினிக் வைப்பாங்கல்ல, அதாவது கவர்மெண்ட் கூட இப்ப மெடிக்கல் போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி மெடிக்கல் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் கன்னிராசினருக்கு. சோ அந்த மாதிரி பயன்படுத்தி கத்துக்கங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேலை தெரியாட்டியும் உங்களுக்கு நண்பர்கள் முக்கியமானவர்களை வச்சு ஆள் புடிச்சு போட்டு கூட நீங்க இந்த நேரத்துல வேலை பார்க்கலாம், தப்பே கிடையாது. நமக்கு தெரியாட்டி என்ன, நம்ம நண்பர்களுக்கு தெரியுது, அவங்கள வச்சு வேலை பார்ப்போமே. அந்த மாதிரி போனா எல்லா விதத்துலயும் ஏற்றமும் அனுகூலமும் வருமானத்தை பார்க்க வைக்கும். இல்ல நான் அப்படியெல்லாம் போக மாட்டேன் ஆச்சா ஊச்சான்னு சொன்னீங்கன்னா தேவை, அதாவது நீங்க பெரிய ரவுடி அப்படிங்கிற ஒரு பேர் எடுப்பீங்க. பெரிய ரவுடின்னு இல்லாட்டி எல்லா தப்பையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி போயிட்டேன் அப்படிம்பீங்க. ரெண்டு ஊரே வெட்டுப்பட்டு கிடக்கிறதுக்கு உங்களால காரணம் ஆயிருவீங்க. ரெண்டு ஊர் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு நீங்க ரெண்டு குடும்பம், அதாவது ஜனனகால ஜாதகத்தில் லக்கணாதிபதியின் அடிப்படையை பொறுத்து அவங்களோட வீரியம். ஒரு சிலருக்கு ரெண்டு ஊர் பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு குடும்பம் பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க, ஒரு சிலருக்கு ரெண்டு முக்கிய நண்பர்கள் பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க கன்னிராசினர்.
சோ இந்த மாதிரி அமைப்பு வரும்போது, இல்லாட்டி கணவன் மனைவி பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. அப்படின்னா என்ன, கோர்ட்ல டைவர்ஸ் கேஸ் எல்லாம் நீங்க அட்டன் பண்ணலாம். எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு மல்லு கட்டுறவங்களுக்கு நீங்க போய் பார்த்துட்டு வந்தா போதும், வேலை முடிஞ்சிருச்சு, டைவர்ஸ் வாங்கி விட்டுருவீங்க. காரணம் என்ன, ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க கேது கணவன் மனைவியை பிரிச்சு விடும். நான் உங்க கணவன் மனைவியை பிரிக்குதோ இல்லையா, அவங்க கணவன் உங்கள்கிட்ட தேடி வர்றவங்க கணவன் மனைவியை பிரிச்சு விட்டுரும். என்னை பொறுத்தவரையும் அது பாவம், அந்த வேலையை பார்க்க வேண்டாம். அது இருந்தாலும் உங்களுக்கு அந்த நேரம் நடக்கிறதுனால பயன்படுத்திக்கங்க, வேற என்ன சொல்றது. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, அடுத்தவங்க வந்து உங்க இடத்துல வந்து பூமி சார்ந்த அமைப்புல பார்த்தோம்னா அடுத்தவங்க உங்க இடத்துல பிரச்சனை பண்ணுவாங்க, இல்ல நீங்க அடுத்தவங்க இடத்துல போய் பிரச்சனை பண்ற அமைப்பும் வரும். ஜனனகால ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நீங்க அடுத்தவங்க இடத்துல போய் பிரச்சனை பண்ணுவீங்க, பாதிப்பா இருந்தா அடுத்தவங்க உங்க இடத்துல வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. இது என்னங்கிறத கொஞ்சம் பாத்துக்கங்க, சரியா? வண்டி வாகனம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் கவனமா போங்க. கொஞ்சம் பத்தாம தான் இருக்கு. ஆறாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து திடீர் ஆக்சிடென்ட் அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். ஆறாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தையும் பார்க்கும். பதினோராம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கும், நாலாம் இடத்தை பார்க்கும். அப்படிங்கும் போதுல வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்பு, தாயாரோட உடல்நிலை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. தாயாருக்கும் மனைவிக்குமே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். அவங்களால ரெண்டு பேர் ரெண்டு பேர் பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. தாயாரும் மனைவியும் பிரியறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க, சண்டை போடுறதுக்கு நீங்க காரணமா இருப்பீங்க. சோ உங்களால கலகம் இந்த வாட்டி நிறைய வரும். உங்களால் தான் கலகம் வரும். ஆனா அது உங்களால் தான் வருங்கிறத புரிஞ்சுக்க தெரியாத மனிதர்கள் தான் உங்க பக்கத்துல இருப்பாங்க. சோ உங்களால வர கலகத்தை இது பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா குடும்பத்தோட ஒட்டிருங்க, விருப்பம் இல்லையா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தனியா போங்க, தப்பே இல்லை. ஆனா நீங்க வந்து ஆஹ் இவன் பண்ணி குடும்பத்தை கலைச்சு விட்டு அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரியா? அதை மட்டும் அதாவது உங்களால ஒரு சில பிரிவினைகள் நிறைய பேரோட வாழ்க்கையில பிரிவினைகள் இந்த ராகு கேது பயிற்சியால நடக்கும். அதே மாதிரி உங்களோட சொத்து சார்ந்த அமைப்புகள்ல தேவையில்லாத பிரச்சனைகள் ஒண்ணும் வெளியில இருந்து வருவாங்க, இல்ல நீங்க தேடி போவீங்க. அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை சார்ந்த அமைப்பு பாதிப்பு இருக்கு. மருத்துவம் சார்ந்த பணியில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வக்கீல் சார்ந்த துறையில இருக்கிறவங்கன்னு பார்த்தோம்னா அதுவும் இந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்பு பிரிச்சு விடுறது இது இருக்குல்ல, டைவர்ஸ் கேஸ் அப்ளை பண்றாங்க பாத்தீங்களா, அந்த சார்ந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கும். மற்றபடி காவல்துறையினருக்கு வளர்ச்சி உண்டுங்க, நிச்சயம் வளர்ச்சி உண்டு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. காரணம் என்ன, ராகு ஆறாம் இடத்துல வரும்போது நீங்க பிடிக்கிற கிரிமினல்ஸ் எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல இருப்பாங்க. சோ பெரிய பெரிய கிரிமினல்ஸ் எல்லாம் இவங்க பிடிச்சிட்டாங்க, இவங்கதான் பெரிய வீரர், இவங்கதான் பெரிய சூழல்னு பாராட்டுகளும் கும்மியும் ப்ரொமோஷன்ஸும் சமயத்துல டக்கு டக்குன்னு கிடைக்கும். அதே மாதிரி அரசு அதிகாரிகளா இருக்கும் பட்சத்தில் நிறைய டிரான்ஸ்பர் நடக்கும். உங்களுக்கு வந்து ஒரு இடத்துல வேலை பார்க்குற மாதிரி இல்லாம டிரான்ஸ்பர் கொடுப்பாங்க. அறநிலைத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு எல்லாம் அற்புதமான யோகம், பதவி உயர்வு உண்டு.
நீங்க தைரியமா இருக்கலாம். ஏன்னா கேத ஞானகாரகன், ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது. அறநிலைத்துறையில வேலை பார்க்கிற அரசாங்க அதிகாரிகளுக்கு அற்புதமான யோகம். அதே மாதிரி டாஸ்மாக்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகம். ஏன்னா ராகு ஆறாம் இடத்துல இருக்கும் போதுல டாஸ்மாக்கே நீங்க உங்க கண்ட்ரோல்ல வச்சுப்பீங்க, கவர்மெண்ட் கண்ட்ரோல், அது உங்க கண்ட்ரோல் ஆயிரும். பார் எடுத்து நடத்துவீங்க, சொந்தமா பார் எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் வருவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் யோகமா இருக்கும். அதாவது ஊரை அழிக்கிற விஷயத்துக்கெல்லாம் யோகமா இருக்கும், ஊரை வளர்க்கணுங்கிற விஷயத்துக்கு யோகமா இருக்காது. கன்னிராசினா முடிஞ்ச அளவுக்கு ஊரை அழிக்கிற வேலையை பார்க்காதீங்க. நிதானமா அமைதியா, நம்மளால இந்த நேரத்துல நல்லது நடக்கலையா, நமக்கு கெட்டது நடக்குதா, ஃப்ரீயா விடுவோம் அப்படின்ட்டு போங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து நான் எனக்கு இதுதான் வருது அதனால நான் இந்த வேலையை தைரியமா பாக்குறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பின்னாடி உங்களுக்கு பெரிய அளவுல உங்க பேரை கெடுத்துரும். சரியா? மற்றபடி எல்லா விதத்துலையும் ஏற்றமும் அனுகூலமும் ஒன்ற மாதிரி தான். வீண் வழக்குகளிலும் வம்புகளிலும் ஈடுபட வேண்டாம். தப்பான விஷயத்துல முக்கியமா ஈடுபடவே வேண்டாம். சரியா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை குழந்தைகளால் ஒரு அசிங்கம் ஏற்படும். இப்போ உங்க பையன் லவ் பண்ணிட்டு இருக்கலாம், திடீர்னு உங்களுக்கு பிடிக்காத மாதிரி மேரேஜ் பண்ணணும்னு அந்த பொண்ணு தான் மேரேஜ் பண்ணணும்னு சண்டை போட்டு ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தலாம். இல்லாட்டி ஊருக்குள்ள ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டு உங்க பையனாலதான் அது நடந்துச்சுங்கிற பேர் வரலாம். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ஒரு அசிங்கமோ ஒரு இழுக்கோ, நம்ம ஏன் இந்த மாதிரி, அதாவது தண்ணியை போட்டு தகராறு பண்ணாம எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கெட்ட பேரு உங்க குழந்தைகளால் நடக்கும். வர குழந்தைகள் சார்ந்த அமைப்புல ஒரு நடக்கும். மற்றபடி வேற எதுவும் பாதிப்பா அப்படின்னு கேட்டா பெரிய லெவல்ல இல்லை. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் சிறிது ஏமாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி உங்க குழந்தைகளால், நீங்க பெத்த பிள்ளையால பாதிப்பு வரும். இல்ல குழந்தைகளால இந்த அமைப்பு இல்லைன்னா லவ் மேரேஜ், நீங்க லவ் பண்றீங்க பேர்ல உங்க பெத்தவங்க பேரை கெடுப்பீங்க மொத்தத்துல. ஆனா அசிங்கம் நீ உங்களால் தான் நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி உள்ள ரிலேட்டட், அதாவது உங்களை நான் நெகட்டிவா சொல்லணுங்கிறது என்னோட ஐடியா இல்ல. அந்த நெகட்டிவ் எல்லாரும் உங்களை தப்பா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி, இவன் இவன் நான் இப்படி நினைச்சேன், இவன் இப்படி பண்ணுவான்னு நினைக்கல, அந்த அப்படி சொல்லுவாங்கல்ல, அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவர் இந்த மாதிரி பண்ணிட்டாரியா அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதுக்கு கண்டிப்பா இந்த லவ் சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, இல்ல பூர்வீக சொத்துல நீங்களே ஏதாவது ஒரு வில்லங்கத்தை பண்ணி வழக்கு சார்ந்த அமைப்புக்குள்ள போற மாதிரி அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. ஸோ உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ஆஹ் பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்பு, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு, லவ் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஆ மனம் ஓட்டமே நீங்க தான் பெரிய சண்டியரு அப்படிங்கிற ஒரு கணக்கு மனசுல தோன்றும். ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் அந்த ராகு ஆறாம் இடத்துல இருக்கும்போது உலகத்தையே உங்க காலடி கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் தோன்றும். அதெல்லாம் யாராலையும் பண்ண முடியாது. டிவியில தான் சொல்றாங்கன்னா நம்ம ரியல் லைஃப்ல அதை நடத்துக்க முடியுமா? முடியாது. சோ கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. சரியா? நிதானத்துல இருந்தா பாதிப்பு இல்லை. சரியா? அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வழி வயிறு சம்பந்தப்பட்ட பகுதிகள், முக்கியமா அந்த யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பகுதிகள்ல கொஞ்சம் பாதிப்பாகும். அதனால் மருத்துவமனைக்கு போற நிகழ்வுகள் நடக்கும். அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு இருந்தாலும் எட்டாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கிறாரு, பன்னெண்டாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கிறாரு, நாலாம் இடத்தை ராகு பகவான் பார்க்கிறாரு அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. சோ தாயாருடைய உடல்நிலை, தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல இந்த நேரத்துல இழப்பீடுகள் நடக்கும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. ஒண்ணு தெரிஞ்சு அலையிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்பு வராது, உடம்பு வலி அது போயிடும். தெரிஞ்சு அலையாதவங்களா இருந்தா வாகனம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதாவது வாகனத்தால ஆக்சிடென்ட் நடக்கும்னு சொல்ல, வாகனத்தை தெரிஞ்சு அலையினால உடம்பு வலி இல்ல, வாகனத்தை நம்பி யார்ட்டையாவது கொடுத்தேன் அவன் வந்து என்னன்னா இப்படி பண்ணிட்டு போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வரும். சரியா? இந்த அமைப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கிட்டாவே ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு வேற எதுவும், அதாவது நம்பி யார்ட்டையும் வாகனம் கொடுக்காதீங்க, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்த பேசாதீங்க, தாயார பேச்ச கேட்காதீங்க, தாயாருக்கு உடல்நிலை சரியில்லையா நீங்க போய் பாத்துக்கோங்க, அதை மட்டும் பண்ணுங்க. தந்தைக்கு உடல்நிலை சரியில்லையா நீங்க போய் பாத்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. சரியா? மத்த எல்லாமே நல்லா இருக்கும். தாய் வழி உறவினர்களாம் சில சில சங்கடங்கள் ஏற்படும், அதெல்லாம் நீங்க எப்படிங்கிறத பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது சித்திரை நட்சத்திரக்காரர்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த குரு பெயர்ச்சி வருமானத்தை சாரி ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சி வருமானத்தை கொடுக்கும். ராகு கேது பயிற்சி வருமானத்துக்கும் முறை இருக்காது. பூமி பாக்கியம் உண்டு, வீடு கட்டுவீங்க, பயணம் அதிகமாக இருக்கும், அலைச்சல்கள் தேவையில்லாத அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். திருமண யோகம் உண்டு, திருமண யோகம் நிச்சயம் உண்டு. இல்லையா சுப நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில் நடக்கும். உங்கள் தலைமையில் நடக்கும்னா என்ன, உங்க காசை வாங்கி தான் நடத்த போறாங்க, அதுதான் உண்மை. சுப நிகழ்ச்சிகள் உங்கள் தலைமையில நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் பண்ற மாதிரி உள்ள சூழ்நிலை, தாயாருக்கோ தந்தையாருக்கோ ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கிறவங்க, ஜனனகால ஜாதகத்துல அந்த பாதிப்பு இருக்கிறவங்க வேணா பன்னெண்டுல கேது, சோ அவங்க சார்ந்த கடமையில ஏதோ ஒண்ணு செய்யணும் அப்படிங்கிற ஒரு தன்மை கொடுக்க இருக்கலாம். சரியா? சோ இந்த மாதிரி அமைப்புகள் இது ஆல்ரெடி ஏற்கனவே திதி தவசம் இந்த மாதிரி கொடுக்குறவங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஏன்னா ஒன்றரை வருஷத்துல கண்டிப்பா எப்பயாவது திதி தவசம் கொடுக்குற மாதிரி இருக்கும் போதுல பாதிப்பு, அந்த மாதிரி பாதிப்பு வீட்டுல திரும்பவும் நடக்காது, நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல மட்டும் எல்லாமே சாதகமான நிகழ்வுகள் தான், பாதிப்புக்கு இங்க வேலையே இல்லை. நெகட்டிவ்னு பார்த்தா நீங்க ஸ்டெப் எடுத்து வேலை பார்க்காம இருக்கிறது. கன்னிராசியில உத்தரமும் அஸ்தமும் சரியா இல்லை, ஆனா சித்திரை அருமையா இருக்கு. சோ சித்திரைக்கு சூப்பரா இருக்கும் போதே அந்த வேலையை பார்த்துக்கிறது தான் நல்லதே ஒழிய, இல்ல நான் அப்பா பாக்குறேன் இப்ப பாக்குறேன் பொறுமையா பாக்குறேன் அந்த மாதிரி பண்ணிடுவேன் இந்த மாதிரி பண்ணிடுவேன் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை நீங்க தான் வீக் ஆக்கிக்கிறீங்கன்னு அர்த்தம். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.